அத்தை சோறு மிஞ்சிருச்சு, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வைக்கவா? இருத்தா மருமகளே, இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நம்ம ஊருக்கு வர்ற கடைசி பஸ்ஸு வரட்டும், அந்த கடைசி பஸ்ஸு வந்தோடனே நீ சாதத்துக்கு தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு கூட சாதம் அப்படின்ற வார்த்தை தான் வருது பாருங்க பேச்சு வழக்கில். ஏன்னா இப்போ இருக்கிற காலங்கள் மாறிடுச்சு. அதாவது அப்போல்லாம் வந்து சோறு அப்படின்ற தமிழ் சொல்லு தான் உச்சரிச்சாங்க. இப்போ வந்து சாதம், அதுவே இப்போ மறைஞ்சு சாதம் அப்படின்னா நம்மளுடைய பிள்ளைங்களுக்கே தெரியாது. ரைஸ், அதுலேயும் ஒயிட் ரைஸ், ஒயிட் ரைஸ் அப்படின்றத தமிழ் சொல்லா மாறிடுச்சு. இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு போங்க, விசேஷத்துக்கு போங்க, அங்கே போய் உட்காந்தீங்க அப்படின்னா தம்பி சோறு கொஞ்சோண்டு போடுப்பா அப்படின்னா மேலேருந்து நம்மளை கீழே வரைக்கும் பார்ப்பாங்க. அவனுக்கு சோறுனா என்னன்னு தெரியாது. ஏன்னா எல்லாருமே வேலை பார்க்குற அங்கே வேலைக்கு வந்திருக்க எல்லாருமே வெள்ளைக்கார குழந்தைங்களா இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு சோறு அப்படின்னா அந்த ஆங்கில வார்த்தை தெரியாது. இப்போ இது வந்து ஆங்கில வார்த்தையாகவே ஆயிடுச்சு. அப்போ என்ன சொல்லணும் அப்படின்னா ரைஸ், அதுலேயும் ஒயிட் ரைஸ் கொண்டு வாப்பா, இல்லை அப்படின்னா லெமன் ரைஸ் கொண்டு வாப்பா, கர்ட் ரைஸ் கொண்டு வாப்பா அப்படின்னா தான் தெரியும். இப்போ இருக்கிற காலம் அப்படி மாறிக்கிட்டு இருக்கு. அந்த கடைசி பஸ் வந்தோடனே தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு எதுக்கு சொல்கிறாங்க மாமியார் அப்படின்னா, அதாவது அந்த கடைசி அவங்க ஊருக்கு வர்ற கடைசி பஸ்ஸில் அவங்களுடைய சொந்தக்காரங்களோ இல்லை யாராவது ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. வரும்போது சோறு இல்லை, கஞ்சி தான் இருக்குது, தண்ணி தான் இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. வா சாப்பிடு, நம்ம வீட்டில் சோறு இருக்குது அப்படின்னு சொல்லி வயிறார சோறு போடுறது அந்த காலம். இந்த காலத்தில் என்ன தெரியுமா செய்வாங்க, சாப்பிட வந்தாங்கன்னா வீட்டுக்கு விருந்தாடி வர்றாங்க அப்படின்னு நினச்சா, சாப்பிட்டீங்களா? அவங்க நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட்டு வந்திருப்பாங்க. சாப்பிட்டீங்களா தம்பி, என்ன சாப்பிட்டியா? ஹோட்டலில் சாப்பாடு தான் அவங்களுக்கு பிடிக்கும், அவங்க வெரைட்டியாக சாப்பிடுவாங்க, ஹோட்டலில் சாப்பிட்டு வந்திருப்பாங்க இப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையா இல்லையா நண்பர்கள்? இப்போ அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த பக்கத்தில் பக்கத்து வீட்டு பையன் ஒரு அஞ்சு மணி ஒரு ஆறு ஏழு மணி போல் போனால் கூட அந்த பக்கத்தில் இருக்க பாட்டி கூப்பிட்டு கேட்க, டே அது யாருடா அங்கே போகிறது, பாண்டியம்மா மயனா, டே வாடா சாப்பிட, நம்ம வீட்டில் சோறு இருக்குது, குழம்பு இருக்குது, கொஞ்சமாக சாப்பிட்டு போகலாம் வாடா அப்படிம்பாங்க. அந்த பையன் சாப்பிட்ருந்தா கூட என்ன சொல்லுவேன், சரி பாட்டி நான் வர்றேன், என்ன குழம்பு வச்ச, வாரேன், மீன் குழம்பா கருவாட்டு குழம்பா அப்படின்னு சொல்லி உரிமையாக வந்து போட்டு அவனே போட்டு சாப்பிட்றது அந்த காலம். ஆனால் இப்போல்லாம் வந்து சாப்பிடாம இருந்தால் கூட இல்லை இல்லை நான் சாப்பிட்டு வந்துட்டேன், வீட்டிலே சாப்பிட்டுட்டேன், ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு பெருமையாக சொல்கிறது இந்த காலம். இதுதாங்க நம்ம மனிதர்களுடைய வாழ்க்கையை. இப்போ எல்லாம் சுச்சுவேஷன் மாறிட்டே இருக்குது. இந்த மாதிரி தான் நம்மளும் வாழ்ந்துகிட்டே இருக்கோம். அப்போ தமிழ் அழகாக சொன்ன அந்த சோறு அப்படின்ற வார்த்தை மாறி இன்னைக்கு வந்து ரைஸ், ஒயிட் ரைஸ் அப்படின்னு மாறிடுச்சு. அதுவே வந்து அழகா அந்த காலத்தில் விறகடுப்பில் நாலு சுப்பி, அதாவது விறகுன்னு சொல்லுவோம், சுப்பி சுள்ளின்னு சொல்லுவாங்களே, அதை ஒடிச்சிட்டு வந்து அந்த மாலை பொழுதுல வயவரப்புக்கெலாம் போயிட்டு வந்து அந்த அடுப்பில் ஃபூ ஃபூன்னு ஊதி அந்த புகை மூட்டத்தோட சமைச்சு நம்ம அம்மாவோ இல்லை அப்பத்தாவோ சமைச்சு வச்சு அந்த ராத்திரியில் போடுவாங்க பாருங்கள், அந்த சோறு குழம்பு ஊற்றி, கருவாடு குழம்போ இல்லை கத்திரிக்காய் குழம்போ ஏதோ ஒன்று ஊற்றி கொடுப்பாங்க பாருங்க. அதில் இருந்த ருசியும் மனமும் இன்னைக்கு இல்லவே இல்லைங்க. ரெண்டு நிமிஷம் தான், எங்கேயோ வேலைக்கு போகிறோமா, ஒரு ஹோட்டலில் கொஞ்சோண்டு பார்சல் வாங்கிட்டு வந்துடும். இல்லை அப்படின்னா என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா டக்குன்னு குக்கர் இருக்குது, குக்கரில் ரெண்டு விசில் வந்துருச்சா சோறு, அதிலே தண்ணி அரிசியை வேக வச்சு தண்ணி கிண்ணி எதுவுமே வெளியில் வராமல் அப்படியே உள்ளே வச்சு சாப்பிட்றோம். அதில் இருக்கிற ருசி இருக்காங்க உண்மையிலே. அதில் வந்து வெறும் சக்கை தாங்க இருக்குது. குழம்பு வைக்கிறது கூட குக்கரில் டக்குன்னு எல்லா காயும் ஒன்றா வேக போட்டு டக்குன்னு வந்து குழம்பு தாளிச்சு விட்றோம். ரெண்டு செகண்டில் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சோறு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் அப்போல்லாம் அப்படி இல்லை. ஒரு சோறு வடிக்கிறதுக்கு எப்படியும் அரை மணி நேரமாக தான் ஆகும். அது வந்து சோறு ஒலைய வச்சுட்டு சரி நம்ம ரெண்டு வேலையை பார்ப்போம், மாடை ஆடை கட்டுவோம், சரி மா பாலை போய் கறந்துட்டு வருவோம், பண்ணையில் போய் ஊற்றிட்டு வருவோம், இல்லை ரெண்டு வீட்டில் கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு போவாங்க. அதுக்குள்ளே அந்த அடுப்பு வந்து அமர்ந்துடும். திரும்ப வந்து அந்த அடுப்பை ஊதி பூ பூன்னு ஊதி அந்த புகை மூலமாக அதில் நம்ம சமைச்சு வச்சு போடுவாங்க பார்த்தீங்களா. அதில் வந்து அதில் இருக்கிற டேஸ்ட்டு மனமும் இப்போல்லாம் கிடையாதுங்க. எல்லாருமே நான் அந்த லைஃப்பை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அப்படிப்பட்ட காலங்கள். அதாவது நான் இப்போ காலேஜ் படிக்கும்போது கூட ஒரு ஊரில் படித்தேன். அதாவது அந்த ஊர் நான் மென்ஷன் பண்ணலை. அங்கே படிக்கும்போது ஈவினிங் தான் சந்தை. என்னோடய பாட்டி தான் என் கூட இருந்தாங்க. பாட்டி இருந்தாங்க அப்படின்னா அங்கே வந்து பஸ்ஸு வந்து ஒரு பத்து ரூபா டிக்கெட்டு சந்தைக்கு போகிறதுக்கு. ஆனால் இவங்க பக்கத்து வீடு எல்லோரும் நாங்கள் வந்து ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து லைன் வீட்டில் இருந்தோம். நான் இருந்தது வந்து படிக்கிறதுக்கு வந்து இருந்தது சின்னதாக ஒரு கிச்சன் அடுப்படி. அதில் தான் வந்து நாங்கள் எங்களுக்கு வாடகைக்கு விட்டுருந்தாங்க. அப்போவே நான் படிக்கல அதில் வந்து ஆயிரம் ரூபாய் வாடகை. ஆனால் என்ன, அந்த ஹவுஸ் ஓனர் வந்து ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்குவார். கஷ்டப்படுறவனா ரெண்டு மாதம் வாடகை கூட சேர்த்து வாங்கிக்குவார். அந்த மாதிரி ஏதோ ஒரு கடவுள் வந்து அந்த வகையில் புண்ணியம் பண்ணியிருந்துச்சு. இப்போ இருக்கிறதுலாம் அப்படி கிடையாதுங்க. பார்த்தாலும் பார்த்துட்டு போகிறாங்க, அப்படிலாம் கிடையாது. அஞ்சாம் தேதி ஆகுதா வாடகை கொடுக்கணும், இல்லையா காலி பண்ணி, இதுதான் இந்த காலம். அப்போல்லாம் அப்படி கிடையாது. அது இல்லாமல் அப்போ அந்த அஞ்சு மணி ஆயிரும். அப்போ எல்லா நாலஞ்சு வீடு சேர்ந்து போவாங்க சந்தைக்கு. போய் பேசிக்கிட்டே போயிடுவாங்க, நடந்தே போயிடுவாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த பத்து ரூபாய்க்கு ஒரு நாலு காய் வாங்கலாம், ஏன் ஒரு ரெண்டு மீன் துண்டு கூட வாங்கலாம் அப்படின்னு சொல்லி மீன் கூட போடுவாங்க அப்படின்னு சொல்லி போவாங்க. இப்போல்லாம் வந்து இந்த பக்கத்து தெருவுக்கு போகணுன்னா கூட பைக்கு வண்டி நடந்துலாம் போகிறதில்ல. இப்போ அதுதான் சோம்பேறித்தனம் அதிகமாயிடுச்சு. அப்போ சந்தைக்கு போயிட்டு நடந்து பேசிகிட்டே போயிட்டு சன் சந்தையிலேருந்து காய் வாங்கிட்டு வருவாங்க. வரும்போது ஒரு ஆறரை ஏழு மணி ஆயிரும். நான் வந்து கொஞ்சம் ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் செஞ்சுட்டு இருப்பேன்னா அதில் முடிச்சுட்டு உட்காந்துருப்பேன். கொஞ்சம் செஞ்சுட்டு தான் இருப்பேன். அசைன்மெண்ட் இருந்துச்சுன்னா எழுதிட்டு இருப்பேன். அப்போ அந்த பாட்டி வந்து எங்கள் பாட்டி வருவாங்க. வந்தால் வாரம் வாரம் மீன் வாங்கிட்டு வருவாங்க. நாங்கள் ரெண்டு பேர் இருக்கனால அரை கிலோ தான் வாங்கிட்டு வருவாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது எதுனா சங்கரா மீன், சென்னகரன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடு, சங்கரா மீன். அந்த மீனை வாங்கிட்டு வந்து அப்போ வந்து எங்கள் நாங்கள் இருந்ததில் வந்து கேஸ் இல்லை, கேஸ் வந்து ஊரில் வச்சுருந்தோம். நான் வந்து படிக்க போன இடத்துல வந்து கேஸ் எடுத்துகிட்டு போகல. சின்னதாக வந்து ஸ்டவ், ஏர் ஸ்டவ், அது அப்படி அடிப்போம்ல அந்த ஸ்டவ் தான். அதில் வந்து சமைச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி மண்ணெண்ணெய் ஸ்மெல் வர்ற மாதிரியே இருக்கும். ஒரு அவசரத்துக்கு காஃபியோ ஏதோ போடுறதுக்காக வச்சுக்கோ. வெளியில் வந்து சின்னதாக எங்கள் பாட்டியே வந்து நல்லா குழியை தோண்டி அதிலே வந்து அடுப்பு மாதிரி போட்டிருந்தாங்க வீட்டு பக்கத்துலேயே.
அப்போல்லாம் வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் சமைக்கலாம், வெளியிலையும் சமைக்கலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு முன்னால் சின்ன வீடு தான், வீட்டுக்கு முன்னால் ஒரு மாமரம் தென்னை மரம் இருக்கும். நான் வாடகைக்கு இருந்ததெல்லாம் அந்த கிச்சனுக்கு முன்னால் சூப்பராக இருக்கும். அந்த கிச்சனுக்கு உள்ளே வந்து கிணறு, கிணறு அப்படின்னா அப்படியே ஃபுல்லாகவே செவரை சுற்றி கட்டி அதில் பெரிய செவரை எடுத்து கிச்சனாக இருந்தாங்க. அப்படியே வெயில் காலத்தில் அந்த மூலையில் படுத்தோம் அப்படின்னா குளு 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 குளுன்னு இருக்கும். ஆனால் பயமாக இருக்கும். கால் வைக்கல நான் ஒவ்வொரு தடவையும் இந்த மழை நேரம் வந்துச்சுன்னா பயப்படுவேன், டக்குன்னு வெடிச்சிருமோ, உள்ளே விழுந்துருமோ கிணத்துக்குள்ளே அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த ஈவினிங் டயத்தில் அந்த மீனை உரசிட்டு சாதத்தை முதல்ல வந்து வேக வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மீன் ஆயும்போது மீனை ஆஞ்சிட்டு வந்து அதை நல்லா உப்பு போட்டு உரசி மஞ்சத்தூள்லாம் போட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்துக்காங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அந்த சாதத்தை வடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வடித்து முடித்தோன்னா அதை தூக்கிட்டு வந்து உள்ளே வச்சுருவாங்க. அதில் அந்த விறகு அடுப்பில் குழம்பு வைப்பாங்க பாருங்கள், மீன் குழம்பு. அதுவும் பா பாட்டி என்னோடய ஆயா உங்கள் கையால் வைக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்போல்லாம் நான் நினைப்பேன், டெய்லி வாரம் வாரம் மீன் மீன் வாங்கிட்டு வர வாங்கிட்டு வரல, ஒரு வாரம் வாங்கலைன்னா கூட முகம் ஒரு மாதிரி ஆயிடும். அப்போ வாங்கிட்டு வந்து குழம்பும் வச்சுருவாங்க, சாதமும் வச்சுருவாங்க. சாதம் வச்சுட்டோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பக்கத்து வீடு எதிர்த்த வீடு, அவங்க வீட்டில் ரெண்டு குழந்தைங்க, இன்னொரு வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இப்படி இருப்பாங்க. அந்த ஹவுஸ் ஓனர் அக்கா அந்த வீடை கொடுத்தாங்களா, இந்த ஹவுஸ் ஓனர் வந்து வேற ஊரில் இருக்காங்க, இன்னொன்று அந்த வீடை வந்து ஒருத்தர் விற்றுட்டாங்க. அந்த அக்காவும் பக்கத்தில் வந்துருவாங்க. எல்லாருமே சேர்ந்து உட்காந்து அவங்க வீட்டில் செஞ்ச குழம்பு, இது எங்கள் வீட்டில் செஞ்ச குழம்பு எல்லாத்தையும் வச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா. உண்மையிலேயே அதில் இருக்கிற டேஸ்ட் இன்ன வரைக்கும் நான் மிஸ் பண்ணுறேங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப் நமக்கு கிடைக்காதா, எப்படா கிடைக்கும்? இப்போல்லாம் பாருங்கள், ஹஸ்பண்ட் வராங்களோ இல்லையோ, பிள்ளைங்க இருக்க வர்றோமா, டைம் ஆகுதா, படிக்க வைக்கிறோமா, கொஞ்சம் நேரம் ஆனோடனே நம்மளோட டைம் போகுது, சாப்பிட வைக்கிறோம், அவங்க சாப்பிட்டுட்டு தூங்கிறாங்க. ஹஸ்பண்ட் வந்து லேட்டாக பத்து மணிக்கு வராங்க அப்படின்னா நமக்கு அது வரைக்கும் இருக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து சில பேருக்கு ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, அப்போ காலாரத்தில் சாப்பிடணும். அப்போ வந்து அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற காலமே ஒரு காலம். ஆனால் இப்போ வந்து அப்படிலாம் கிடையாது. எதையோ சாப்பிட்றோமா, நம்ம வயிற்றுக்கு வந்து போட்டுக்கிட்டோமா. இப்போலாம் வந்து அப்போல்லாம் உட்காந்து சாப்பிட்டோம், இப்போலாம் அப்படி கிடையாது. ஏன்னா வேலைக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுவோம், எல்லாமே கையேந்தி பவனாக மாறிட்டோம். கையேந்தி கையில் வந்து தட்டு தட்டில் சாத்து போட்டு கையிலே ரெண்டு வாயில் அள்ளி போட்டுட்டு போயிடுறோம். இதுதான் இப்போ இருக்கிற காலம். அப்போல்லாம் அப்படி இல்லைங்க. அதனால தான் நோய் நொடி இல்லை, சந்தோஷம் வந்துச்சு. இப்போ எல்லாமே மாறி போச்சு. ரொட்டேட்டாக நம்ம வந்து வேலைக்கு போகிறோமா, சாப்பிட்றோமா, யார் வேலையும் நம்ம கவனிக்கிறது. அப்போல்லாம் வந்து லைட்டாக ஒரு வீட்டில் சண்டை போட்டால் கூட பக்கத்து வீட்டிலேருந்து வந்து என்னப்பா பிரச்சனை, ஏன் இப்படி சார் அடிச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து கண்ணுக்கு முன்னாடி நான் ஒருத்தரை வந்து நாலு துண்டமாக நறுக்கி வெட்டி போட்டால் கூட கேட்க மாட்டாங்க. நமக்கு என்ன தேவையா, நம்ம கேட்டால் நம்மளை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும், நம்மளை விசாரணை கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதுதாங்க இந்த காலம். அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போ நான் சின்ன வயசில் இருக்கையில் கோயிலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து போனோம். திருநீர் கொடுப்பாங்கல்ல, சிவன் கோயிலுக்கு போயிருந்தோம். திருநீர் கொடுத்தாங்க. திருநீரை வாங்கிட்டு வந்தோம். அப்போ வந்து என்ன பண்ணா, என்னோடய ஃப்ரெண்டு வந்து திருநீரை வந்து எடுத்துகிட்டு வரல, நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ நான் வந்து அவங்க வீட்டுக்கு தான், அவங்க வீடு தான் ஃபஸ்ட்டாக. அப்போ அவங்க வீட்டில் போய் இந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி திருநீர் கொடுத்தேன். அப்போ அவங்க அந்த அம்மா வாங்குறாங்க, அந்த பாட்டி வாங்குறாங்க. அந்த தாத்தா என்ன பண்ணாரு, போட்டு போட்டு கீழே போட்டுரு கீழே போட்டுரு அப்படிங்கிறாங்க. அவங்க வீட்டில் சுற்றி சாமி படங்கள் இருக்குது, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க. எனக்கு ஒரே ஒரு மாதிரி பயமாயிடுச்சு, என்னன்னு தெரியல, எல்லாரும் கீழே போட சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. கீழே போடு கீழே போடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த தாத்தா சொல்கிறாரு, சிவன் சொத்து கொலநாசம், வீட்டுக்கு சிவனுடைய விபூதியை கூட எடுத்துகிட்டு வரக்கூடாது, அது பெரிய குத்தம் பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படியே வாழ்ந்திருக்காங்க அந்த காலத்தில். ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலத்தில் ஏக்கர் கணக்கில் கொள்ளையடிக்கிறாங்க சிவனோட சொத்தை, ஏக்கர் கணக்கில் சாப்பிட்றாங்க. அதுதாங்க இந்த காலம். அப்போ பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு மனிதர் விட்டு கொடுத்தும் போனாங்க, பயமும் இருந்துச்சு, கடவுள் நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எல்லாம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிருச்சு, முக்கால்வாசி அழிஞ்சிருச்சு, இன்னும் காவாசி தான் இருக்குது. அப்படிப்பட்ட காலத்தில் தாங்க இன்னைக்கு வரைக்கும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகே நண்பர்களே, இது போல தான் இன்னுமே நம்மளோட வீடியோவில் புது புது, அதாவது அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள், பெண்களுடைய முன்னேற்றம், இதை பற்றி தாங்க இனிமேல் நான் வீடியோ போட போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே நம்மளோட சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.